நேயர்களுக்கு வணக்கம். டிடி தமிழின் தமிழ் பாலம் நிகழ்ச்சிக்கு மீண்டும் வரவேற்கின்றோம். சிங்கப்பூரில் தமிழ் மொழி அமைப்புகள் ஏராளமாக உள்ளன. குறிப்பாக இந்த அமைப்பு திரு கண்ணன் சேஷாத்ரி அவர்களுடைய ஒருங்கிணைப்பில் நமக்காக தொடர்ந்து நிகழ்ச்சிகளை வழங்கி நம்மை மகிழ வைத்திருக்கிறார்கள். பாராட்டுகின்றோம் திரு கண்ணன் சேஷாத்ரி மற்றும் அவரது குழுவினரை.
DD Tamil நேயர்களுக்கு கணேஷ் நாராயணன் வணக்கம். தமிழ் பாலம் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
உட்லண்ட்ஸில் வாழும் பல இன மக்கள், தமிழர், இந்தியர், மலாய்க்காரர், சீனர்கள் அனைவருக்கும் பல நடவடிக்கைகளை வழங்கி கொண்டு இருக்கின்றோம். ஆனால் உட்லண்ட்ஸ் இந்திய நற்பணி செயற்குழுவின் முக்கிய நோக்கம் தமிழ் சார்ந்த நிகழ்ச்சிகளை வழங்குவது.
DD Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் கண்ணன் சேஷாத்ரி, தலைவர், லிஷா இலக்கிய மன்றம், சிங்கப்பூர். சிங்கப்பூரினுடைய தமிழ் மொழி விழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் அங்கமாக லிஷா இலக்கிய மன்றமும் உட்லண்ட் சமூக மன்ற இந்திய நற்பணி குழுவும் இணைந்து ஏற்பாடு செய்திருக்கின்ற தமிழோடு விளையாடு என்கின்ற நிகழ்ச்சியினுடைய ஏற்பாட்டு குழுவிலே நான் ஒரு அங்கம் வகிக்கின்றேன். ஒவ்வொரு வருடமும் சிங்கப்பூரினுடைய அரசாங்க ஆதரவு பெற்ற அமைப்புகளின் ஏற்பாட்டிலே தமிழ் மொழி விழா நடைபெறும். இந்த வருடம் மாணவர்களை நாங்கள் லிஷா இலக்கிய மன்றமும் உட்லண்ட்ஸ் சமூக இந்திய நற்பணி மன்ற குழுவும் இணைந்து மேடையில் பேசுவதற்கும் கவிதைகள் எழுதுவதற்கும் தயார் செய்திருக்கின்றோம். அவர்களுடைய ஆற்றலை வெளிக்கொணரும் விதமாக இன்றைய மேடையிலே அவர்களுக்கான பட்டிமன்றம், வெட்டி ஒட்டி பேசுதல், சேர்ந்திசை ஆகிய நிகழ்ச்சிகளை படைத்துள்ளோம். நன்றி, வணக்கம்.
தமிழரின் பல கலை வடிவங்களில் ஒன்று பட்டிமன்றம். இன்று பட்டிமன்றம் என்று சொல்கின்றோம், இலக்கியங்களில் பட்டி மண்டபம். இந்த பட்டிமண்டபம் என்ற ஒரு சொல் எப்போ வந்தது? சிலப்பதிகாரத்தில் தான் முதல் முதல் பட்டி மண்டபம் என்ற வார்த்தையை வருகிறது. அதுக்கு முன்னே திருக்குறள்லையோ தொல்காப்பியத்திலோ இல்லை, தொகை நூல்களிலும் இல்லை. என்ன வார்த்தை? கரிகால் பெருவளத்தான் போரில் வென்ற பிறகு மகத நாட்டு மன்னன் அவருக்காக ஒரு பட்டி மண்டபம் வழங்கினார். அந்த பட்டி மண்டபம் பூம்புகாரில் சித்திர மண்டபத்தில் இடம்பெறுகிறது. அருமையான காட்சிப்பதிவு. குறிப்பாக இந்திர விழாவின் போது வெகு சிறப்பாக மக்கள் அத்தனை பேரும் கொண்டாடி மகிழ்கின்ற காட்சி பதிவுகள் ஏராளம் அன்று. அதற்கு பிறகு இந்த வரிகள் மணிமேகலையில் சிலப்பதிகாரத்தை தொடர்ந்து பட்டி மண்டபம் அறிந்து பாங்கறிந்து ஏறுமின், இது ரொம்ப சிறப்பான ஒரு வரியாக போற்றப்பட்டது. பின்னர் அறைய திருவாசகத்தில் மாணிக்க வாசகர் பட்டி மண்டபம் ஏற்றினை ஏற்றினை என்று மகிழ்கிறார்கள். தனக்கு அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு திறமையை கொடுத்ததற்காக சிவபெருமானை வணங்குகின்றார். கம்பராமாயணத்தில் கோசல நாட்டினுடைய பெருமையை சொல்கின்ற போது அங்கிருந்த பல மண்டபங்களை பற்றி கம்பர் அழகாக சொல்லுவார். பன்னருங்கலைதறி பட்டி மண்டபம், அருமறை மண்டபம், திருநிறை மண்டபம், நடன மண்டபம், பட்டி மண்டபம், இந்த நான்கு மண்டபங்கள். இதில் அந்த அருமறை மண்டபம் அங்கு வந்து கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்குபவர்கள் உட்கார்ந்து பேசுவாங்களாம் வெகு சிறப்பாக. திருநிறை மண்டபம் அங்கு தான் வந்து அரசாங்க அலுவலகங்கள் இயங்கும். நடன மண்டபம் அங்கே வந்து நடனத்துக்காக அவர்கள் அரங்கேற்றம் செய்கின்ற இடம். பட்டி மண்டபம் அங்கு ஆயக்கலைகள் அறுபத்தி நான்களையும், அதாவது பன்னெரும் கலை என்று சொன்னார் இல்லையா, அதனால் அத்தனை கலைகளை பற்றி பேசுகின்ற இடம் தான் பட்டி மண்டபம். இப்படி பட்டி மண்டபம் காலப்போக்கில் மருவி மருவி பட்டி மன்றம் என்றானது. சிங்கப்பூரில் மிகச்சிறந்த பல பதிவுகள் தொடர்ந்து வந்த வண்ணம் இருக்கின்றன. அங்கே உட்லண்ட்ஸ் நற்பணி செயற்குழு அவர்களுடைய இலக்கிய பணிகள் ஏராளம். அவர்கள் லிசா இலக்கிய மன்றம், தமிழ்மொழி கற்றல் வளர்ச்சி குழு, இவர்கள் அத்தனை பேரும் இணைந்து நடத்திய ஒரு பட்டிமன்றத்தை இப்பொழுது நாம் பார்க்க போகின்றோம். வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு எப்படிப்பட்ட ஆற்றல் தேவை? கற்றறிந்த அறிவா அல்லது அனுபவ அறிவா? இதுதான் தலைப்பு.
தமிழ் மொழியை பேச விரும்பக்கூடிய அனைவரும் இதில் பேசி பங்கேற்க வேண்டும். தமிழ் மொழியை எத்தனையோ பேர் பேசணும்னு ஆசைப்படுவாங்க, ஆனா பேசுவதற்கு வாய்ப்பு இருக்காது. அவர்களுக்கெல்லாம் வாய்ப்பளிக்க வேண்டும் என்பதுதான் இந்த தமிழ் மொழி விழாவின் நோக்கம். அறிவு பெரியதா இல்லை அனுபவம் பெரியதா என்பதை நமக்கு விளக்க வந்திருக்கிறார்கள்.
கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை போயினும் கற்கை நன்றே சொல்றது யாரு? அதிவீர ராம பாண்டிய மன்னன் நறுந்தொகையில பிச்சை எடுத்தாவது படின்றாரு. ஏன்? மன்னனுக்கு தேசமெல்லாம் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நீ ராஜாவா இருந்தா கூட படிக்கலனா வீட்டுல மட்டும் தான் வேலை. ஆனா நீ படிச்சிருந்தா எந்த மூலைக்கு போனாலும் நீதான் ராஜா. வாழ்வில் வெற்றி பெற கல்வி அறிவே சிறந்தது என்பதற்கு மிகச்சிறந்த உதாரணம் நம்முடைய அப்துல் கலாம் அவர்கள். எல்லார் மனசையும் இடம் பிடித்த அவர் ராமநாதபுரத்திலே வீடு வீடாக போய் பேப்பர் போட்டு கொண்டிருந்த சிறுவனால் அணுவிஞ்ஞானியாகவும் முதல் குடிமகனாகவும் ஜனாதிபதியாகவும் உயர முடிந்தனா? எதனால? அவர் படிக்கிறதுனால தானே.
ரொம்ப சிறந்த கருத்துக்களை வந்து சொல்லியிருக்கீங்க. அதாவது கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு.
வாழ்வில் வெற்றி என்றால் என்னங்க? வெற்றி என்பது பல்வேறு காரணிகளால் நிர்ணயிக்கப்படுகிறது. அது காலத்துக்கு ஏற்ப மாறும், சமூகத்துக்கு ஏற்ப மாறும், மனிதனுக்கு ஏற்ப மாறும். சிலருக்கு சொத்து சேமிப்பது தான் வெற்றி, சிலருக்கு மனைவி பிள்ளைங்கன்னு குடும்பத்தோட ஒன்றா சேர்ந்து வாழ்கிறது தான் வெற்றி, சிலருக்கோ அரசியலில் போய் ஒரு வெற்றி சாதனையை படைக்கிறது தான் வெற்றி. இப்படி ஆளுக்கு ஆள் அடையாளமான வெற்றிக்கு கல்வி அறிவு தான் அடையாளம் அப்படின்னு மட்டும் சொல்கிறது அனுபவ அறிவு இல்லாத பரிதாப நிலையை நம்மிடம் பகிர்ந்து நிற்கிறது. சமூக தேவைகளை பூர்த்தி செய்ய உருவானது தான் கல்வியும் கல்வி நிலையங்களும் அப்படின்னு சொன்னா உங்களால் அதை மறுக்க முடியுமா? கல்வி அறிவு என்பது நம்முடைய பேச்சு திறன் மாதிரிங்க. நல்ல உச்சரிப்போடும் சகலத்தோடும் நெளிவு சுழிவோடும் ஏற்ற இறக்கத்தோடும் நகைச்சுவையோடும் பொன்மொழிகளோடும் இழைத்து என்னால் பேச முடியும் அப்படிங்கிறது கல்வி அறிவு. ஆனா அதை எப்ப பேசணும், எப்படி பேசணும், யார்கிட்ட பேசணும், இல்ல பேசாம வாய மூடிட்டு போகணுமா அப்படிங்கிறது அனுபவ அறிவு. இதோட என் பேச்சை முடிச்சுக்கிறதா எனக்கு நல்லது அப்படின்னு என்னுடைய அனுபவ அறிவு சொல்லுது. நன்றி, வணக்கம்.
இப்போ அனுபவம் பேசிட்டாங்க, இப்போ பதில் சொல்லணும்ல. இல்லை இல்லை நாங்கள் அதெல்லாம் ஒத்துக்க முடியாது.
வண்டி ஓட்டுறதுக்கு நமக்கு அனுபவசாலியாக இருந்தால் போதும். ஆனால் நம்ம நடு ரோட்டில் வந்து ஓட்டுறதுக்கு அதுக்கு லைசன்ஸ் வேணும். லைசன்ஸுக்கு என்ன வேணும்? கற்றல் அறிவு வேணும். இல்லைன்னா எப்படிங்க நம்ம ஓட்ட முடியும்? அதாவது அனுபவ அறிவு தேவையில்லைன்னு நாங்கள் சொல்லலை. என்ன சொல்கிறோன்னா அதை விட கற்றல் அறிவு தான் நம்மளை இன்னும் வாழ்க்கையில் முன்னேற்றுது அப்படின்னு சொல்கிறோம்.
நல்லா சொ பேசுமா, நல்லா இருக்கு.
அந்த மூணு பேரை சொல்கிறத பார்த்தா நான் கூட ஊசி போட கற்றுக்கிட்டு எல்லாருக்கும் போய் ஊசி போடலாம் போலயே. வாய்ப்பில்லை தானே? என் அனுபவத்தை ஒத்துக்குவாங்களா? மாட்டாங்க தானே. அதாவது இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஜிபி அப்படின்னு சொல்கிற பொது மருத்துவர் சொல்கிறதையே முக்காசி பேர் கேட்க மாட்டேங்கிறாங்க. எல்லாரும் என்ன பிரச்சனையோ அதுக்கான ஸ்பெஷலிஸ்ட் கிட்ட போய் என்ன விஷயம் அப்படின்னு தான் கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. கல்வி அறிவு தான் ஒரு மனிதனை மேம்படுத்துதுன்றது உலக அரசியல் அமைப்புகளுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. அதனாலதான் எல்லா நாடுகள்லையும் அரசியலுக்கு அரசியல் தலைவர்கள் கல்வி ஊக்கத்தொகைகள் தராங்க. ஆனா அனுபவ ஊக்கத்தொகை தந்ததா நான் கேள்விப்பட்டதில்லப்பா. என்ன போல பல மாணவர்கள் நிறைஞ்ச இந்த சபையில கற்றறிந்த அறிவு தான் அப்படின்னு தீர்ப்பை நல்ல தீர்ப்பை வழங்குவீங்கன்னு நம்பி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என்னுடைய மன நிறைந்த வாழ்த்துக்கள். மறுபடியும் உங்களுக்கும் அதே தான் சொல்கிறேன், தயவுசெய்து தமிழை விட்டு விடாதீர்கள். தமிழ் தான் நம்மளுடைய அடையாளம், தமிழ் தான் நம்மளுடைய முகவரி. அதை தொடர்ந்து பேசுவோம்.
நாங்கள் படிக்கக்கூடாது, படிப்பு முக்கியமே இல்லைன்னு சொல்ல வரலை. ஆனால் படிப்பதன் மூலமாக நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். அந்த விஷயங்களை நம்ம வாழ்க்கைக்கு எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றத அனுபவ அறிவு தாங்க சொல்லி கொடுக்கும். இப்போ ஸ்மிதா வந்து சொன்னாங்க, நம்ம வந்து ஸ்பெஷலிஸ்ட் கிட்ட தான் ஸ்பெஷலிஸ்ட் ஸ்பெஷலிஸ்ட் கிட்ட தானே போவோம், அவங்க தானே நல்லா ம சொல்லுவாங்கன்னு. மருத்துவம் படித்த என்னோட நண்பர்கள் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? அஞ்சு வருஷம் நாங்கள் படிப்போங்க, உடனேலாம் யாரும் வேலை கொடுத்துட மாட்டாங்க. அஞ்சு வருஷம் முடிச்சதுக்கு அப்புறமா இன்னொரு ஒரு அஞ்சு வருஷம் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? மருத்துவமனையில் ஒரு தாதியர் போலவே வேலை செய்வாங்க. பெரிய பெரிய மருத்துவர்களோட சேர்ந்து அவங்க எப்படி ஆப்ரேஷன் பண்றாங்கன்றதை பார்த்து அனுபவம் பெற்றதுக்கு அப்புறம் தான் அவங்களுடைய முதல் ஆப்ரேஷனே அவங்க ஆரம்பிக்க முடியும். என்னுடைய திறமையை நான் அனுபவங்கள் மூலமாக கற்றறிந்த பிறகுதான் நான் வந்து அதன் சார்ந்த துறைகளில் போய் வேலை பார்க்க முடியும். நம்ம வெற்றி வெற்றின்னு இப்போ வந்து சாதனைகளை சொல்கிறோம், பணம் சம்பாதிக்கிறத சொல்கிறோம். ஆனால் யாருமே வெற்றின்னு சொன்னால் ஒழுக்கமுள்ள நன்னெறிகளை கொண்ட மனிதனாக வாழ்வது தாங்க வாழ்க்கைக்கு வெற்றி. ஆனால் யாருக்குமே இவ்வளோ சுலபமாக நல்ல நெறிகள் வந்துடாது. நம்ம புத்தகத்தில் படிக்கிறோம், இலக்கியங்களில் படிக்கிறோம் இல்லையா? அதுக்காக உடனே வெற்றி இல்லை நல்ல நெறிகள் வந்துடும்னு சொல்ல முடியாது. அதை நம்ம வாழ்க்கையில அனுபவிக்கணும், அதை பயன்படுத்தணும். அதனால தான் ஆண்டாள் பாசுரத்தில் கூட வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க, முதல்ல நம்ம வாழ்க்கையில அதை பயன்படுத்தி அந்த அனுபவம் தேவை. அதுக்கப்புறம் தான் அது நம்ம இயல்பாகவே மாறிடும். நம்ம தமிழ் இலக்கியங்களில் கூட சிலப்பதிகாரம், குண்டலகேசி, மணிமேகலை, கம்பராமாயணம்னு மக்களினுடைய அனுபவங்களை சார்ந்த இலக்கியங்கள் தானங்க எழுதப்பட்டு நிறைய பேசப்பட்டிருக்கின்றது. அதற்கு காரணம் பெரிய பெரிய நன்னெறிகள், சித்தாந்தங்கள் கூட கதைகள் மூலமாக அனுபவங்கள் மூலமாக சொன்னால்தான் நமக்கு எளிதாக புரியும், அதை நம்ம வாழ்க்கைக்கு நம்ம பயன்படுத்தி கொள்ள முடியும்.
முதல்ல அனுபவம் அப்படின்னா நம் எண்ணங்களாலும் செயல்களாலும் நாம் பெறுவதுதான் அனுபவம் இல்லைங்களா? அந்த எண்ணங்களையும் செயல்களையும் மறுபரிசீலனை கொண்டே செய்து கொண்டே இருப்பதுதான் நம் வாழ்க்கையின் அன்றாடம் இல்லைங்களா? ஒரு வேலையை பண்றோம், அதை திருப்பி நல்லா பண்றதுக்காக யோசிக்கிறோம், திருப்பி பண்றோம். அந்த மறுபரிசீலனை செய்வதற்கு நமக்கு உறுதுணையாக இருப்பதே நமது கல்வியும் நாம் கற்றுக்கொள்ளும் அந்த கற்றறிவும் தான் என்பதே எங்களுடைய வாதம். அதை சார்ந்துதான் இந்த அணி பேசிக் கொண்டிருக்கிறது.
அனுபவத்திற்கு அடிப்படையான நான் முன்னாடியே சொன்ன எண்ணங்களும் செயல்களும் அவற்றுக்கு அடித்தளமாக அமைவது எதுன்னு பார்த்தீங்கன்னா சிந்தனை. அந்த சிந்தனைக்கே வித்திடுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா கல்வி. அந்த கல்விதான் என்றைக்குமான சிறந்த அனுபவத்தை உங்களுக்கு வழங்க முடியும் என்பதை வாதிடவே நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். நன்றி. அவருக்கு புரிஞ்சிருக்கு. நம் வாழ்க்கை என்பதே ஒரு நீண்ட அனுபவம் என்பது உண்மை, நாங்கள் ஒற்றுக்கொள்கிறோம். அதில் அனுபவங்கள் வாயிலாக நாம் கற்பவை நிறைய என்பதும் உண்மைதான். ஆனால் அந்த அனுபவங்களுக்கே அடித்தளம் அமைப்பது நாம் அன்றாடம் கற்கும் கல்வியும் நவிலும் நூல்களும் நுகரும் சமூக செய்திகளும் தான். கற்றறிந்த அறிவின் வாயிலாக கற்றுக்கொண்டே வெற்றிகரமான அனுபவங்களை பெறுவதே மகிழ்ச்சி. அனுபவ அறிவை சார்ந்து வாழ்வின் இன்ப துன்பங்களை அமைத்துக் கொள்வது மடமை என்று எங்கள் கருத்தினை முன்வைத்து நல்லதொரு வாய்ப்பிற்கு வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனுபவத்தை தருவதே கல்விதான் அப்படின்னு சொல்லி ஆணித்தரமாக பேசி அமர்ந்திருக்கிறார் தம்பி மாணிக்கவாசகம் அவர்கள். உங்களுடைய கருத்தினை பதிவு செய்யுங்கள்.
படிக்கிறதால நம்ம வெற்றி பெறுகிறோம் இல்லை, அதில் வந்து எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் ஆற்றல் எங்கே வரும்? ஆற்றல்ங்கிற சொல்லோட பொருள் நம்ம எல்லாருக்கும் தெரியும் தானே. ஆற்றல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வல்லமை, ஊக்கம், வீரியம் அப்படின்னு அடுக்கிட்டே போகலாம். இந்த வல்லமை எப்படி வரும்? படிக்கிறதால மட்டுமே வராது, அனுபவமும் அதனுடன் சேரும்போது தான் வரும். எப்படின்னா, ஓட்டப்பந்தயத்தில் கலந்துக்கிட்டா வெற்றி பெறலாம், வேகமாக ஓடனா வெற்றி பெறலாம். இது கற்றறிந்த அறிவு. ஆனால் அந்த ஓட்டப்பந்தயத்தில் கலந்துக்கிட்டு நீங்கள் தோத்துட்ட பிறகு ஒரு அனுபவம் வரும் இல்லையா? அந்த அனுபவம் அடுத்த முறை அந்த ஓட்டப்பந்தயத்தில் எப்படி கலந்துக்க தூண்டும்? வேகமாக ஓடுவதற்கு ஒரு தூண்டுகோலாக அமையும். நல்லா மனப்பாடம் பண்ணிட்டு போய் பேசினேங்க. தொடக்கத்துலேருந்து முடிவு வரைக்கும் எங்கேயுமே நிறுத்தலை. அப்படியே ரயில் வேகமாக நம்மளுடைய எம்ஆர்டி மாதிரி வேகமாக பேசிட்டு முடிச்சுட்டு போய் அப்பாடான்னு உக்காந்தேன். ஒருத்தருமே கை தட்டலை. காரணம் என்னென்னா, நான் எங்கேயுமே நிறுத்தலை. நடுவர் பேசும்போது குறுக்க பேசும்போது அதுக்கு நான் பதில் சொல்லலை. யாராவது கை தட்டினாங்கன்னா அதற்கான வாய்ப்பு கொடுத்து என் பேச்சை நிறுத்தலை. இது எல்லாமே முடிந்த பிறகுதான் எனக்கு உரைச்சிது. அப்போது அந்த முதல் மேடை அனுபவம் தான் இப்போ எனக்கு பேசுவதற்கான அந்த நல்ல வாய்ப்பை வழங்கியது இல்லைங்களா? அப்போ அந்த அனுபவ அறிவுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்படி எல்லோருடைய அனுபவமும் அவர்களுக்கு மட்டுமல்ல, நமக்கும் அதிக ஆற்றலை தருகிறது என்று கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன்.
இந்த பட்டிமன்றத்தின் தீர்ப்பாக அதிக ஆற்றல் தரக்கூடியது கற்றறிந்த அறிவே என்று சொல்லி என்னுடைய வாதத்தினை முடித்துக் கொள்கிறேன். உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நேரத்திற்கு செயல்களை செய்வது, குறிப்பிட்ட அல்லது குறித்த நேரத்தில் செய்வது அப்படின்னு ஒரு ஒழுக்கம் இருக்கு. இந்த ஒழுக்கம் வந்து மிக மிக முக்கியம். இது வந்து நம்ம தனி மனிதனாக இருந்தாலும் இதை பின்பற்றணும், ஒரு குடும்பமாக இருந்தாலும் பின்பற்றணும், அது அப்படியே பெருசாகி நம்ம சமுதாயமாக இருந்தாலும் இதை பின்பற்றணும். இதுக்கு மாற்று கருத்து வரவே வராது. இரண்டு மணிக்கு ஒரு நிகழ்ச்சி நடைபெறுது அப்படின்னா அங்கே ஒன்று ஐம்பத்தஞ்சுக்கு முன்னாடியாவது இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது மிக மிக பொருத்தமான விஷயமா இருக்கும். வள்ளுவர் சொன்ன ஒழுக்கத்தை கடைபிடிப்பதற்காகவும் ஒழுக்கமுடைமை அப்படிங்கிறத ஒரு அப்படி அலஸ் அலசரா மாதிரி இன்னைக்கு நாம் அனைவரும் இதை பின்பற்றுவோம். காலம் தவறாமல் செல்வது.
ரெண்டாயிரத்தி ஏழில் தொடங்கிய அந்த உட்லண்ட்ஸ் இந்திய நற்பணி செயற்குழு ஒவ்வொரு ஆண்டும் பல நிகழ்ச்சிகளை தொடர்ந்து நடத்தி வருகிறது. பதினேழாவது ஆண்டு விழாவாகத்தான் இந்த தமிழ் மொழி விழா தமிழோடு விளையாடு இந்த தலைப்பிட்டு நடத்திய விழாவில் நிறைய பதிவுகள். சென்ற வாரம் இந்த மாணவர்கள் ஒட்டியும் வெட்டியும் பேசியதை பார்த்தோம், பட்டிமன்றத்தை கண்டு கழித்தோம். அடுத்ததாக உங்களுக்காக ஒரு சேர்ந்திசை, அந்த சேர்ந்திசையை கேட்டு மகிழ்வோம்.
Doordarshan Tamil நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் தமிம் அன்சாரி, சிங்கப்பூர் லிஷா இலக்கிய மன்றத்தின் செயலாளர். இன்றைக்கு நீங்கள் வந்து ஒரு சேர்ந்திசையை பார்க்க போறீங்க. அந்த சேர்ந்திசையில் இந்த சேர்ந்திசை நாங்கள் எப்படி வந்து இந்த சேர்ந்திசையை உருவாக்கணும் அப்படின்றது உங்ககிட்ட பகிர்ந்து கொள்ள நான் விரும்புகிறேன். இந்த சேர்ந்திசையில் நான் இசையமைத்தேன். அந்த இசைக்கு ஏற்ற போல சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய மாணவர்களை வைத்து ஒரு பாடல் பட்டறை நாங்கள் வந்து நடத்தணும். அந்த பாடல் பட்டறையில் மாணவர்களிடமிருந்து சொற்களை வாங்கி அந்த சொற்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த இசையில் நாங்கள் அந்த பொருத்தி ஒரு பாடலை நாங்கள் உருவாக்கியிருக்கோம். இந்த பாடலுடைய கருப்பொருள் பார்த்தீங்கன்னா ஆற்றல் என்ற கருப்பொருள் அமைந்திருக்கிறது இந்த பாடல். மேலும் தமிழ் மொழியினுடைய அந்த முக்கியத்துவத்தையும் தாய்மொழி கற்றலினுடைய அவசியத்தையும் இந்த பாடல் வலியுறுத்துகிறது. இந்த பாடலில் கிட்டத்தட்ட முந்நூறு வார்த்தைகள் இந்த இடம்பெற்றிருக்கிறது. மாணவர்கள் வை வைத்தே மாணவர்களை வைத்தே இந்த பாடலை நாங்கள் பாடியிருக்கிறோம். மாணவர்கள் முந்நூறு சொற்களை மனனம் செய்து பாடலை பாடியிருக்கிறார்கள். ஒரு அருமையான பாடல், கேட்டு ரசியுங்கள்.
உலகினிலே வெளிச்சம் தீச்சொலியால் விழித்தோமே, சுழன்று வரும் உலகம் ஒரு பொழுதும் ஓயாதே. தேடல் இருந்தாலே ஏற்றம் வரும் தன்னாலே, பாடல் எழுந்தாலே சோர்வும் நீங்காதோ, வேர்வை உதிர்ந்தாலே வெற்றி வரும் தன்னாலே, பூக்கள் மலர்ந்தாலே வாசம் வாராதோ. முயன்றால் பல தடைகளும் உடையும், பயந்தால் துயர் பெருகிடுமே, இணைந்தால் பல உயரங்கள் தெரியும், பிரிந்தால் பலம் சிதைந்திடுமே. தனதம் தம் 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 தனதம் தம் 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 தன தம் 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 தம். எனக்கும் உனக்கும் பல தடைகள் இருக்கு, அந்த தடைகள் தகர்க்க மன வலிமை பெருக்கிவிடு. சிறகு சிறகு கொஞ்சம் முளைக்க முளைக்க விடு, பிறகு பிறகு வரும் பதற்றம் குறைந்து விடு. வழக்கினை விட்டு விட்டு இலக்கினை சுட்டி காட்டி பிடிச்சதை இட்டு கட்டி வெற்றி கண்டுடா. முயன்றால் பல தடைகளும் உடையும், பயந்தால் துயர் பெருகிடுமே. இணைந்தால் பல உயரங்கள் தெரியும், பிரிந்தால் பலம் சிதைந்திடுமே. வாராய் சிறகை விரித்து பறந்திட வாராய், வாராய் ஆற்றல் இருக்கு விரைந்து நீ வாராய். புவியில் இருக்குது பல வகை செய்தி, உனக்கு பிடிச்சதை எடுத்துட்டு சாதி. மனிதன் ஒரு குலம் என்பதை போதி, நீ உறவினை பழிப்பதை சோதி. பார்க்கறத கேட்கறத மாத்துறத சாத்துறத நினைத்திட பலவித எதிர்ப்புகள் கிளம்புமடா. ஓட்டுவத ஆட்டுவத பாத்துவத சேர்த்துவத செழித்திட புது புது அதிசயம் நிகழுமடா. பல இனம் பல மொழி நடைபோடட்டும், நமக்கென்ற அடையாளம் உயரட்டும். உனது விழியில் பல ருசி வந்து கொட்டட்டும், உனது வழியில் பல பசி வந்து கட்டட்டும். வழுக்கி வழுக்கி உந்த பதையெல்லாம் சிக்கினாலும் தோலை தட்டி மேல கொட்டி வாகை சூடிக்கொள். கனவு முடிந்த பிறகும் உறக்கம் எதற்கென்று இலக்கை அடைய உடனே தொடங்கிடு. தடங்கள் வழிகள் அனைத்தும் சுமந்து வருகிற வளர்ச்சியை களிப்பினிலே பாரி துள்ளு. பகை எதிர்க்க வேண்டாம், படை திரட்டிடு, நிலை கொடுக்க வேண்டாம், அரட்டுக்கும் அமைதிக்கும் உரிமை கொடு. கூட்டு போட்டு பூட்டு போட்டு வெட்டு போடக்கூடாது, ஆட்டம் போட்டு ஆட்டம் போட்டு திட்டம் மாறக்கூடாது. ஆற்றல் உனக்குள்ளே உண்டு வெட்டி பேச்சு கூடாது, சாத்தி வச்ச வீட்டுக்குள்ளே தென்றல் வீசாது. முயன்றால் பல தடைகளும் உடை, பயந்தால் துயர் பெருகிடுமே. இணைந்தால் பல உயரங்கள் தெரியும், பிரிந்தால் பல சிதைந்திடுமே.
கலைந்து பிறந்திடவாராய். உலகில் இருப்பது பல மொழி சொல்லு, நீயும் படிச்சிட்டு புரிஞ்சிட்டு வெல்லு. தேனில் ஊறிய இலக்கியம் இலக்கணம் தமிழில இருக்குது அள்ளு. தாய்மொழிதான் வாழ்வினும் மாறாதடா, வாய்மொழியா நீ தினம் பாராட்டு சீரான பாரிருள் மேலை படகு தவித்தார். தாய்மொழி கலங்கரை விளக்கல்லவா, வாழ்கிற வாழ்வினில் வெளிச்சம் நிறைந்தால் துயரினி வருமா?
திருமூலர் திருமந்திரத்தில் உடலை பற்றி குறிப்பிட்டுள்ளார். உடலார் அழியிர் உயிரார் அழிவர், திறம்பட மெய்ஞானம் செய்யவும் மாட்டார். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தேன், உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே என்ற திருமூலரின் கருத்துப்படி அனைவரும் யோக கலையை பயின்று உடல் நலத்தை காப்போம். நன்றி, வணக்கம்.
மேடைதோறும் தமிழின் பல கலை வடிவங்களை அவர்கள் தெரிந்து கொள்ள ஒரு வாய்ப்பாகத்தான் இந்த நிகழ்ச்சி அமைந்துள்ளது. டிடி தமிழின் தமிழ் பாலம் நிகழ்ச்சியில் இணைந்தமைக்காக உங்கள் அனைவருக்கும் நன்றி. உங்களுடைய கருத்துக்கள், உங்களுடைய நாடுகளில் நடைபெறுகின்ற நிகழ்ச்சிகள் அத்தனையும் நீங்கள் எங்களுக்கு அனுப்பலாம். அதற்காக ஏதோ திரையிலே மின்னஞ்சல் முகவரி வழங்கப்பட்டுள்ளது. மீண்டும் நாம் தமிழ் பாலம் நிகழ்ச்சியிலே சந்திப்போம். வணக்கம், நன்றி.